Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா tenth standard Tamil இயல் ஒன்று, இயல் ஒன்றில் உள்ள செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம், இதில் உள்ள மொத்தம் எழுபத்தி ரெண்டு வினாக்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு செய்யுள் அன்னை மொழியே பார்க்க போகிறோம். அன்னை மொழியை உள்ள வினாக்கள் அனைத்தும் பார்க்க போகிறோம். அன்னை மொழியவின் ஆசிரியர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ பாருங்கம்மா, தமிழுக்கு கருவூலமாக திகழும் திருக்குறள் மெய்ப்பொருள் உரையை இயற்றியவர். இப்படி வச்சுங்க, திருக்குறள் மெய் திருக்குறள் மெய்ப்பொருள் உரையை இயற்றியவர் யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். திருக்குறள் மே திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க. அடுத்து பாருங்க, அன்னை மொழியை என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா கனிச்சாறு. அதாவது கனிச்சாறு எனும் தவ கவிதை தொகுப்பிலிருந்து தான் நமக்கு அன்னை மொழிங்கிறத செய்யுளை எடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, தமிழ் தெ தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என பாடியவர் க சச்சிதானந்தன். அடுத்த வினா பாருங்க, உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபு வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்தவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான். இப்போ இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம நூல்கள் பெயரும் ஆசிரியர் பெயரும் போட்டோம் இல்லையா, அதுலேயே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள்னு சொல்லி இது எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அந்த வகுப்பில் போய் நல்லா படிச்சிங்க. நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா எல்லாமே நம்ம tenth standard, ninth, eleventh, twelfth எல்லா நூல்கள் ஆசிரியர் பேரும் நம்ம போட்டிருக்கோம், படிச்சிருங்க. அடுத்து பாருங்கள், பெருஞ்சித்திரனார், அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாப்பத்தே என்று வர்ணிக்கும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாப்பத்தேனா பத்து பாட்டு நூல்கள்மா. பாப்பத்தேனா என்ன? பத்து பாட்டு நூல்கள். தென்னன் மகளே, இதில் தென்னன் அப்படிங்கிறது என்னன்னா, தென்னன்னா பாண்டியன். தென்னன்னா யாரு? பாண்டிய மன்னனின் மகளே அப்படின்னு அர்த்தம். அடுத்த வினா பாருங்க, அன்னை மொழியே என்னும் தலைப்பில் அமைந்த கவிதையில் இடம்பெறும் மன்னன். இப்போ தான் மொதல் வினாவில் பார்த்தோம் இல்லையா? இப்போ மன்னன், இதில் வந்து எந்த மன்னன் இடம்பெற்றிருக்காங்க? பாண்டிய மன்னன். தென்னன் மகளே அப்படின்னு வந்துச்சு இல்லையா, அப்போ பாண்டியன் மகளே.
அடுத்த வினா பாருங்க, அன்னை மொழியை பாடலில் இடம்பெற்றுள்ள ஐம்பெரும் காப்பியங்கள் எது எது அப்படின்னாக்க, ஐம்பெரும் காப்பியங்கள் எது எது? சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதில் இந்த அன்னை மொழியில் எது எது வந்திருக்குன்னா நமக்கு சிலப்பதிகாரமும் மணிமேகலையும், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அடுத்த வினாவில் பார்த்தீங்கன்னா மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே எஞ்சியுள்ள பெருங்காப்பியங்கள். இப்போ இது வந்து அன்னை மொழியில் உள்ள ஒரு அடி, மண்ணும் சிலம்பே அப்படின்னு இருக்குல்ல, மண்ணும் சிலம்பேனா சிலப்பதிகாரம், மணிமேகலைனா மணிமேகலை. இதில் உள்ள மீதி உள்ள எஞ்சி உள்ளனா மீதி உள்ள பெருங்காப்பியங்கள் எது? மொத்தம் ஐம்பெருங்காப்பியங்கள் ஐந்து. அதில் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் நமக்கு அன்னை மொழியில் வந்துருச்சு. மீதி உள்ள காப்பியங்கள் எத்தனை? மூன்று, அவ்வளோதான். அடுத்து பாருங்க, தமிழின் கலை வடிவாய் திகழும் நூல் கலை மணிமேகலை, ஞாபகம் வச்சுக்கலாம், கலை மணிமேகலை. அடுத்த வினா பாருங்க, பாவலரேறு என பாராட்டப்பெற்றவர். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, பாவலரேறு என அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யாரு? பெருஞ்சித்திரனார், பாவலரேறு. அடுத்து பாருங்க, பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். இன்னரும் பாப்பத்தே என்பதில் பாப்பத்தே என்பது பாப்பத்தே என்பது பத்துப்பாட்டு. மண்ணும் சிலம்பே என்பதில் சிலம்புங்கிறது என்ன நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சிலம்புனா என்ன? சிலப்பதிகார நூல், சிலப்பதிகாரம். அடுத்து உரைநடை தமிழ் சொல்வளம் பார்க்க போகிறோம். தமிழ் சொல்வளத்தில் முதல் வினா என்னென்னா, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் தேவநேய பாவாணர். இது க்ளூவாக வச்சுக்கிங்க. அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் தேவநேய பாவாணர். உலக தமிழ் ச கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். நல்லா பாருங்கள், உலக தமிழ் கழகத்தை நிறுவனரும் அவர் தான், தேவநேய பாவாணர் தான். தலைவரும் தேவநேய பாவாணர் தான். அடுத்த வினா பாருங்க, தமிழ் சொல்லாராய்ச்சியின் உச்சம் தொட்டவர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வினாக்கள். தமிழ் சொல்லாராய்ச்சியின் உச்சம் தொட்டவர் யார்? தேவநேய பாவாணர். அடுத்த வினா பாருங்க, கார்டிலா என்னும் நூல் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலில் எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? கார்டிலா நம்மளுடைய தமிழ் மொழியில தான் மொழிபெயர்க்கப்பட்டது. அடுத்த வினா பாருங்க, திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவியவர். திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவியவர் இரா இளங்குமரனார். அடுத்து பாருங்க, விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்து விடக்கூடாது. முக்கியமான வினா, நல்லா பார்த்துக்குங்க. நான் முக்கியமாக ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் எடுத்திருக்கேன், பாருங்கள்.
என்று எண்ணியவர் யார்? இரா இளங்குமரனார். பாவாணர் நூலகத்தை நிறுவியவர். பாவாணர் நூலகத்தை நிறுவியவரும் இரா இளங்குமரனார் தான். அடுத்து பாருங்க, நெல் கேழ்வரகு முதலியவற்றின் அடி. நெல் கேழ்வரகு இருக்கு இல்லையா, அதோடைய அந்த அடியை வந்து என்னன்னு சொல்லுவோம் நம்ம? அறுத்த அந்த நெல்லெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தண்டுலாம் இருக்கு இல்லையா, தண்டு இலையோட அதை வந்து என்னன்னு சொல்லுவோம் நம்ம? தாள் அப்படின்னு சொல்லுவோம். நெல் கேழ்வரகுடைய அடி வந்து என்னது? தாள். நெல் கேழ்வரகின் அடி தாள். கம்பு சோளம் இவற்றின் அடியை வந்து என்னன்னு சொல்லுவோம்? தட்டு. தட்டு இல்லைன்னா தட்டை அப்படின்னு சொல்லுவோம். மூங்கிலின் அடி, மூங்கிலோடைய அடியை வந்து என்னன்னு சொல்லுவோம்? கழை அப்படின்னு சொல்லுவோம். கழை. அடுத்து பாருங்க, அடி மரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. அடி மரம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பெரியிற கிளையை வந்து என்னன்னு சொல்லுவோம்? கவை. தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு. தென்னை தென்னையோடைய பிஞ்சு, பனை மரத்தை பனையோடைய பிஞ்சை என்னன்னு சொல்லுவோம்? குறும்பு அப்ப குறும்பை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, மாம்பிஞ்சி பலா பிஞ்சி இவற்றை அழைக்கும் முறை. மாம்பிஞ்சி பலா பிஞ்சு என்ன சொல்லுவோம்? மாம்பிஞ்சை மாவடுன்னு சொல்லுவோம். பலா பிஞ்சை பலா மூசுன்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, வாழை பிஞ்சை வந்து கச்சல்னு சொல்லுவோம். வாழை பிஞ்சு வந்து என்னது? கச்சல். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யாரு? தேவநேய பாவாணர். நுனியின் சுருங்கிய காய் எப்படி அழைக்கிறோம்? நுனி வந்து சுருங்கிய காயை சூம்பல்னு சொல்லுவோம். சூம்பல் ஆயிடுச்சு காய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அது. அடுத்து பாருங்க, கார்டிலா என்னும் நூல். கார்டிலா வந்து எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது நம்ம பார்த்தோம், தமிழ் மொழின்னு சொன்னோம். அது வந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு. கார்டிலா மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. பூ விரிய தொடங்கும் நிலை, இதெல்லாம் முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. பூ விரிய தொடங்கும் நிலை வந்து போது அப்படின்னு சொல்லுவோம். விரிய தொடங்குது இல்லையா மொட்டிலிருந்து, அதை வந்து போதுன்னு சொல்லுவோம். அடுத்து பூவின் தோற்ற நிலை, ஆரம்ப நிலை இருக்கு இல்லையா, அது வந்து அரும்பு. பூவின் தோற்ற நிலை என்னது? அரும்பு. நெல் புல் முதலியவற்றின் கொழுந்தை குறிக்கும் சொல் என்ன? தளிர். கொழுந்து. நெல் புல்லோடைய கொழுந்து வந்து என்னது? தளிர். அடுத்து பாரு, பொறுத்துக்க பாருங்கம்மா. பூம்பிஞ்சி. பூம்பிஞ்சி அப்படின்னா பூவோடு கூடிய இளம் பிஞ்சு அப்படின்னு அர்த்தம். வடுனா எதோடைய இதை சொல்லுவோம்? மாம்பிஞ்சு. மூசுனா பலா பிஞ்சு மூசுன்னு சொல்லுவோம். கவ்வை அப்படின்னா எள் பிஞ்சு. குறும்பை வந்து தென்னை மரத்தோடைய பிஞ்சு, பனைங்காய பனங்காயோடைய பிஞ்சை நம்ம குறும்பைன்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, முதல் உலக தமிழ் மாநாடு, முதல் உலக தமிழ் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சுன்னா மலேசியாவில் நடைபெற்றிருக்கு. நம்ம கூட ஸ்டே இதில் ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம் இந்த வினாவை. அடுத்து பாருங்கள், நாடும் மொழியும் நமதிரு கண்கள். நாடும் மொழியும் நம்மளுடைய இரண்டு கண்கள் அப்படி என்று கூறியவர் பாரதியார். மொழி ஞாயிறு என்று போற்றப்படுபவர் யார்? பாவலரேறு தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க, பொறுத்துக்க மாதிரி. இப்போ பாருங்கள், நாற்று. நாற்று வந்து எதோடைய இளங்கன்றை வந்து நாற்றுன்னு சொல்லுவோம். நெல்லோடைய இளங்கன்று, கத்தரி செடியோடைய இளங்கன்று நாற்றுன்னு சொல்லுவோம். அடுத்து கன்று அப்படின்னு எதை சொல்லுவோம்னா மா மரத்தோடைய கன்று, புளிய மரத்தோடைய கன்றெல்லாம் கன்றுன்னு சொல்லுவோம். குருத்துன்னு எதை சொல்லுவோம்னா வாழை, வாழை கன்றை வந்து குருத்துன்னு சொல்லுவோம். பிள்ளை வந்து தென்னை மரத்தோடைய கன்றை பிள்ளைன்னு சொல்லுவோம், தென்னம்பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. நாற்றுக்கு நெல் கத்திரி, நாற்றுக்கு என்ன சொல்லுவோம்? நெல் கத்திரின்னு சொல்லுவோம். அடுத்து கன்றுக்கு எதை சொல்லுவோம்? கன்றுக்கு மா புளி, மாமரத்துக்கும் புளிய மரத்துக்கும் கன்றுன்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், இது ரெண்டாவது இது. அடுத்து மூணு வந்து குருத்து வந்து வாழை குருத்து, நாலு வந்து தென்னம்பிள்ளை. சரியா? இப்போ அடுத்து பாருங்கள், தமிழழகனாரின் இயற்பெயர். தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். முக்கியமானது. தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு சொல் அல்லது ஒரு சொற்றொடர் இரண்டு பொருள் பட வருவது என்ன? இரண்டு பொருள் பட வருவது அப்படின்னாலே இரட்டுற மொழிதல். இரு பொருள் படனாலே அது என்னது? இரட்டுற மொழிதல். அடுத்து பாருங்க, இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர். இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் சிலேடை அணி. சிலேடை அணி. அடுத்து தமிழழகனாரின் சிற்றிலக்கிய நூல்கள் எத்தனை? தமிழழகனாரின் சிற்றிலக்கிய நூல்கள் பனிரெண்டு. சந்த கவிமணி என்று சிறப்பிக்கப்படுபவர், அதாவது அடைமொழியால் குறிக்கப்படுபவர் யார்? தமிழழகனார். சந்த கவிமணி என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் தமிழழகனார். கடல் தரும் சங்குகளின் எண்ணிக்கை மூன்று. கடல் தரும் சங்குகளின் எண்ணிக்கை மூன்று. முச்சங்கம் கண்டதால் என்பதன் சிலேடை. முச்சங்கம் கண்டதால் என்பதன் சிலேடை.
மூன்று சங்கங்கள் மூன்று சங்குகள், அதாவது இரண்டு பொருள்பட வருவதால் இதை வந்து முத மூன்று சங்கங்க சங்கங்கள் மூன்று சங்குகள்ங்கிறது ஆன்சர். அடுத்து பாருங்கள், இரட்டுற மொழிதல் என்னும் பாடலின் அணிகலன் என சுட்டப்பெறும் இலக்கியங்கள் எது? இரட்டுற மொழிதலுடைய அணிகலன் எது அப்படின்னு சொல்கிறோன்னா ஐம்பெருங்காப்பியங்கள் அனைத்துமே இரட்டுற மொழிதலுடைய அணிகலன்கள் தான். அடுத்து ஐம்பெருங்காப்பியங்கள் என்பவை எது எது? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இது அனைத்தும் ஐம்பெருங்காப்பியங்கள். இப்போ இதில் தான் நமக்கு அன்னை மொழியில் வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் கொடுத்துருந்தாங்க. மீதி எஞ்சி உள்ள ஐம்ப காப்பியங்கள் எதுன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ சில சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அதனால தான் அதில் நம்ம மூன்று அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். அடுத்து உரைநடையின் அணிகலன்கள் பார்க்க போகிறோம். புதிய உரைநடை என்னும் நூலின் ஆசிரியர். புதிய உரைநடை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? எழில் முதல்வன். எழில் முதல்வனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? புதிய உரைநடைங்கிற நூலுக்கு தான் சாகித்ய அகாதமி கிடைத்தது. இந்த புதிய உரைநடையை எழுதியவர் யாருன்னா எழில் முதல்வன். இனிக்கும் நினைவுகள் எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றியவர் எது? எழில் முதல்வன் எழுதிய நூல்கள் பெயர்மா. இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இனிக்கும் நினைவுகள் எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய், இதெல்லாம் யார் எழுதிய நூல்கள்? எழில் முதல்வன் எழுதிய நூல்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் தமிழ் கணினி யாருடைய பெயரால் ஆரம்பிக்கப்பட்டது? நல்லா பார்த்துக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் தமிழ் கணினி முதல் தமிழ் கணினி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இதுவும் ஒரு ஆன்சராக நம்ம படிச்சுக்கலாம். முதல் க தமிழ் கணினி யாருடைய பெயரால் யாருடைய பெயரால் ஆரம்பிக்கப்பட்டதுன்னா திருவள்ளுவர். திருவள்ளுவருடைய பெயரால் தான் முதல் தமிழ் கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, உரைநடையின் அணிகலன்கள் என்னும் கட்டுரை சுருக்கம் இடம்பெற்ற நூல் புதிய உரைநடை. அடுத்து இலக்கணம் பார்க்க போகிறோம். இயல் ஒன்னுடைய இலக்கணம், எழுத்து சொல். இப்போ பாருங்கள், மொழியை தெளிவுரை. இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ரொம்ப டீப்பாக நான் வகுப்பு தனியாக எடுத்திருக்கேன். பத்தாம் வகுப்பில் உள்ள ஒம்பது இயலுக்கு உள்ள இலக்கணமும் முழுசாக நம்ம போட்டாச்சு, நம்ம நடத்தியாச்சு. இப்போ அதில் உள்ள வினாக்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது. நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் போய் நம்மளுடைய இந்த இலக்கணங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் ஆன்சர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது எது? இலக்கணம். அடுத்த வினா பாருங்க. செய்யுளிசை அளபெடைக்கு வழங்கும் வேறு பெயர். செய்யுளிசை அளபெடைக்கு வழங்கும் வேறு பெயர் இசை நிறை அளபெடை. இசை நிறை அளபெடை. செய்யுளிசை அளபெடையின் வேறு பெயர் இசை நிறை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்ய அளபெடுத்து வருவது. நல்லா கவனிச்சிங்க. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்யும் பொருட்டு மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பது. மெய்யெழுத்துக்கள்னாலே என்னது? இதான் உங்களுக்கான க்ளூ. மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பது. அப்போ ஒற்றளபெடை. மெய்யெழுத்துனா ஒற்றை எழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஒற்றளபெடை. விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராக அமைவது. விகுதி இல்லாமல் அந்த வினைப்பகுதியே வந்து தொழிற்பெயராக அமைவது என்ன? முதநிலை திரிந்த தொழிற்பெயர். முதநிலை திரிந்த தொழிற்பெயர். விகுதி இருக்காது, அதனால் அது வந்து முதநிலை தொழிற்பெயர். அளபெடை எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். அளபெடுத்தல் அப்படின்னா என்ன பொருள்? என்ன அளபெடுத்தல் என்பதன் பொருள் நீண்டு ஒலித்தல். உயிரளபெடையின் வகைகள் எத்தனை? மூன்று. செய்யுள் செய் செய்யுளில் ஓசை குறையும் பொழுது ஆயுத எழுத்து அளபெடுப்பது, அதாவது ஆயுத எழுத்து நீண்டு ஒலிப்பது ஒற்றளபெடை. செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது, அதாவது அந்த சொ எச்சம்னா அந்த சொல்லானது முழுமை பெற்றிருக்காது, வினை முற்றாக இருக்காது. செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது, எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதை நிறைவு செய்யும் பொருட்டு நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது. நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது உயிரளபெடை. ஒற்றெழுத்துக்கள், அதாவது மெய்யெழுத்துக்கள் அளபெடுத்தல் அது ஒற்றளபெடை. நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தல் அது உயிரளபெடை. அடுத்த வினா பாருங்க. ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல். இது எல்லாருக்குமே தெரியும். ஓர் எழுத்து தனித்து வந்தாலோ, இப்போ வந்து பாருங்கள், கோ அப்படின்னா அரசன் சொல்கிறோம், அது ஓர் எழுத்து சொற்கள். பல எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தந்தால் அது சொல் எனப்படும். ஒரு வினை அல்லது செயலை, வினை வினைனா என்ன? நம்ம செய்யும் எழுவாய் செய்யும் அனைத்து செயல்களுமே வினை தான், அதான் இங்கே செயலைன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது என்னன்னு சொல்லுவாங்க? தொழிற்பெயர். ஆடுதல், பாடுதல், ஓடுதல், எழுதல், இது எல்லாமே தொழிற்பெயர் தான்.
அடுத்து பாருங்க, விகுதி பெறாமல், நல்லா கவனிச்சிங்க, விகுதி பெறாமல் முதநிலை திரிந்து வருவது. விகுதி இருக்காது, முதநிலை திரிந்து வருவது முதநிலை திரிந்த தொழிற்பெயர். முதநிலை திரிந்த தொழிற்பெயர். வினையாளனையும் பெயர் தொழிலை செய்யும் எதை வந்து குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. வினையாளனின் பெயர்னா அந்த எழு அந்த செயலை செய்கிறவங்க தான் வினையாளனையும் பெயர்னு சொல்லுவோம். அந்த தொழிலை செய்வது கருத்தாவை குறிக்கும். வினையாளனையும் பெயர் தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். கருத்தானா அந்த எழுவாயை குறிக்கும். யார் அந்த செயலை செய்கிறாங்களோ அவங்கள குறிக்கும். அடுத்து பாருங்க, வினையாளனையும் பெயர் எந்த இடத்திற்கு உரியதுன்னு கேட்டிருக்காங்க. மூன்று இடங்களுக்கும் உரியது. தன்மை, முன்னிலை, படர்க்கை மூன்று இடங்களுக்கும் உரியது. வினையாளனையும் பெயர் எதை காட்டும் அப்படின்னா காலத்தை காட்டும். வினையாளனையும் பெயர் காலத்தை காட்டும். நல்லா கவனிச்சிங்க, வினையாளனின் பெயர் தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். இப்போ பாருங்களேன், ஆடினாள் அப்படின்னா ஆடினாள் அப்படிங்கிறது யார்? ஒரு பெண். ஆடினாள் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ கருத்தா யார்? ஒரு பெண் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆடுறதுங்கிறது ஒரு தொழில், அந்த தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்குதா? அடுத்து பாருங்க, வினையாளன் பெயர் எந்த இடத்திற்கு உரியதுன்னா மூன்று இடங்களுக்கும் உரியது. தன்மை, முன்னிலை, படர்க்கை, அந்த மூன்று இடங்களுக்கும் உரியது. வினையாளனின் பெயர் காலத்தை காட்டும். இறந்த காலமாக, நிகழ்காலத்தில் நடந்ததா அல்லது எதிர்காலத்தில் நடக்க போகிறதாங்கிறத கரெக்டாக காட்டிடும். அதான் வினையாளனின் பெயர். அடுத்து பாருங்க, தொழிற்பெயர் இருக்கு இல்லையா? தொழிற்பெயரின் பகுதி திரிந்து வரும் பெயர். தொழிற்பெயரின் பகுதி திரிந்து வரும் பெயர் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். காட்சி என்னும் தொழிற்பெயர் எப்படி பிரியும், எவ்வாறு பிரியும் கேட்டால், காட்சினா கான், நம்ம காண்றது, அதனால் கான் கூட்டல் சி அப்படின்னு பிரியும். அடுத்து பாருங்க, வந்தான் என்னும் வினைமுற்று டேஷ் என வினையாளனின் பெயராகும். எந்த வினையாளன் வந்தான் அப்படின்னா வினையாளன் பெயராக மாற்றுக. வந்தான்ங்கிறது ஒரு வினைமுற்று, அந்த வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றணும் அப்படின்னாக்க வந்தான் என்னும் வினைமுற்ற வினையாளனின் பெயராக மாற்றணும் அப்படின்னா வந்தவன் அப்படிங்கிறதும் சரியானது. வந்தவன், ஆடியவன், ஓடியவன், சென்றவன் அப்படிங்கிறதான் வினையாளனின் பெயர். அடுத்து பாருங்க, கீழே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து எவ்வகை தொழிற்பெயர்கள்ங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஓடுதல் அப்படின்னா என்னது? விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஏன்னா ஓடுதல் தல்லுன்னு இருக்கு இல்லையா, அது விகுதி பெற்ற தொழிற்பெயர். பாடு அப்படிங்கிறது இதில் வந்து நமக்கு விகுதியே இல்லை. அந்த முதலில் வந்த அந்த ஒரு வினையே வந்து வினைப்பகுதியே நமக்கு வந்து தொழிற்பெயராக அமைஞ்சிருக்கு. அப்போ அது முதல் நிலை தொழிற்பெயர். அடுத்து பாருங்கள், பேரு. பேருங்கிறது என்ன? பெரு அப்படிங்கிறது தான் பேருன்னு அமைஞ்சிருக்கு. பெறுதல் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம்? பெருன்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே எழுதும்போது பேருன்னு இருக்குது. அப்போ இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அடுத்து பாருங்கள், ஆடி. ஆடினா என்ன? இதுவும் முதல்நிலை தொழிற்பெயர் தான். ஏன்னா நமக்கு வினையே வந்து நமக்கு இதில் வந்து விகுதி இல்லை பாருங்கள், வினைப்பொருளே நமக்கு தொழிற்பெயராக அமைஞ்சிருக்கு. ஆட்டம், இதில் வந்து நமக்கு டம் ஆட்டம் அப்படின்னு நமக்கு விகுதி பெற்றிருக்கு. அதனால் இது விகுதி பெற்ற தொழிற்பெயர். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு சரியாக புரியலை அப்படின்னாக்க நம்ம வகுப்பு இலக்கணம் தனியாக நம்ம போட்டிருக்கோம். பத்தாம் வகுப்பு இலக்கணங்கள் அனைத்தும் போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்கள். சரியா? Thank you, all the best.